Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். துணியா உருகா அருள் பெருகத் தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே என்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள் அழியத் தணியா தொல்லை வந்தருளித் தளிர் பொற்பாதம் தாராயே. துணிதலாவது இறைவனே பொருள் என்று கொள்ள வேண்டும். அன்பினால் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருகும் அடியார்கள் ஆதலின் அவர்களை உருகா அருள் பெருகத் தோன்றும் தொண்டர் என்று கூறுகிறார். ஆனால் மூங்கிலை போன்ற திண்மையான மனமுடையவனாய் இருப்பதால் அன்பு இல்லை என்கிறார். திணியார் மூங்கில் சிந்தையேன் என்று வருந்துகிறார். உண்மையான அடியவரது அன்பை போன்ற மெய் அன்பை பெற வேண்டும் என்றும் சிவபெருமானுடைய திருவடி பேற்றை தர வேண்டும் என்று மணிவாசக பெருமான் பாடுவதாக திருவாசகத்தின் இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 53வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆகாஷேன சிகி சமஸ்த ஃபணினாம் நேத்ரா கலாபி நதானுக்ராகி பிரணவோபதேச நினதேகி கேகீதி யோ கீயதே ஷ்யாமாம் ஷைல சமுத்பவாம் கணருச்சிம் திருஷ்ட்வா நடந்தம் முதா வேதாந்தோபவனே விகார ரசிகம் தம் நீலகண்டம் பஜே. முந்தைய பாடல்களில் சிவபெருமானுக்கும் மல்லிகைக்கும் ஸ்லேடை பாடி, பின் சிவபெருமானுக்கும் வண்டுக்கும் ஸ்லேடை பாடி, அதற்கு பின்னும் சிவபெருமானுக்கும் மேகத்திற்கும் ஸ்லேடை பாடிய ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த பாடலில் மயிலுக்கும் சிவனுக்கும் ஸ்லேடை பாடுகிறார். தொடர்வது பாடலின் பொருள். ஆகாஷேன சிகி ஆகாயத்தை கொண்டையாய் கொண்டதும், சமஸ்த ஃபணினாம் நேத்ரா கலாபி எல்லா பாம்புகளுக்கும் நாயகனான ஆதிசேஷனால் கலாபத்தை உடையதும், நத அனுகிராகி வணங்கியவர்களுக்கு அருள் சுரந்து, பிரணவ உபதேச நினதைகி பிரணவத்தை உபதேசிக்கும் நாதங்களால், கேகி இதி கேகி என்றவாறு கூவுவதும் போன்ற மயில் என்று யக எவன் கீயதே துதிக்கப்படுகிறானோ, ஷைல சமுத்பவாம் கனருச்சிம் ஷியாமாம் மலையில் உதித்த பார்வதியின் மேகம் போன்ற காந்தியை திருஷ்டுவா பார்த்து முதா மகிழ்ச்சியால் நடந்தம் நடனம் செய்பவனும் வேதாந்தோபவனே வேதாந்தம் என்னும் நந்தவனத்தில் விகார ரசிகம் விளையாடுவதில் விருப்பம் உடையவனுமாகிய தம் அந்த நீலகண்டம் கரிய கழுத்தை உடைய மயில் போன்ற சிவனை பஜே சேவிக்கின்றேன். தொடர்வது பாடலின் தெளிவுரை. ஆகாயத்தை கொண்டையாக கொண்டதும் எல்லா பாம்புகளுக்கும் நாயகனான ஆதிசேஷனால் கலாபத்தை உடையதும் வணங்கியவர்களுக்கு அருள் சுரந்து பிரணவத்தை உபதேசிக்கும் நாதங்களால் கேகி என்றவாறு கூவுவதும் போன்ற மயில் என்று எவன் துதிக்கப்படுகிறானோ, மலையில் உதித்த பார்வதியின் மேகம் போன்ற காந்தியை பார்த்து மகிழ்ச்சியால் நடனம் செய்பவனும் வேதாந்தம் என்னும் நந்தவனத்தில் விளையாடுவதில் விருப்பம் உடையவனுமாகிய அந்த கரிய கழுத்தை உடைய மயில் போன்ற சிவனை சேவிக்கின்றேன் என்கிறார். ஆகாஷேன ஷிகி வியோம கேசத்வாத் மயில் உயர்ந்த கொண்டை உடையது. சிவன் ஆகாயத்தை தலையாக உடையவன். கலாபி ஆதிசேஷன் 1000 தலைகளை கொண்டவன். அவனுக்கு 2000 கண்கள் உள்ளது. அந்த கண்களையே மயில் தோகைக்கு ஒப்பிட்டு கூறுகிறார். ஆதிசேஷனே சிவனுக்கு ஆபரணமாய் திகழ்கிறது. இது மயிலுக்கும் பரமசிவனுக்கும் ஸ்லேடை. ஒரு மயில் கரிய மேகத்தை கண்டு மகிழ்ச்சியால் 1000 கண்களை உடைய அழகிய தோகையை விரித்து கேகி என்று கூவிக்கொண்டு ஆடும் காட்சியின் வர்ணனையால் சிவனுடைய பெருமை இப்பாடலில் விளக்கப்படுகிறது. சிவபெருமானையும் மயிலையும் ஒப்பிட்டு பாடும் அழகான இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஆகாசேன சிகி ஆகாசேன சிகி சமஸ்தபணினா நேத்ரகலாபி சமஸ்தபணினா நேத்ரகலாபி நதானுக்ராஹி பிரணவ உபதேச நினதை நதானுக்ராஹி பிரணவ உபதேச நினதை கேகி இதி யோகீயதே கேகி இதி யோகீயதே.
श्यामां शैलसमुद्भवां श्यामां शैलसमुद्भवां घनरुचिं दृष्ट्वा नडन्तं मुदा दृष्ट्वा नडन्तं मुदा वेदान्त उद्भवने वेदान्त उद्भवने विकाररसिकं वेदान्त उत्पवने विकाररसिकं त्वं नीलकण्ठं भजे त्वं नीलकण्ठं भजे।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கண்ணப்ப நாயனார். பொத்தப்பி நாட்டை ஆண்ட நாகன் என்ற வேட்டுவ மன்னனின் மகன் திண்ணன். சுவைத்து பார்த்து தேர்ந்தெடுத்த இறைச்சியும் வாயில் நீரும் தலையில் பூவும் கொண்டு வந்து வழிபட்ட திண்ணனின் பக்தியை இவ்வுலகத்திற்கு எடுத்து எம்ப விரும்பினார் சிவலிங்க வடிவத்தில் உள்ள குடுமித்தேவர். தம் கண்ணில் இரத்தம் ஒழுகச் செய்தார். பதறிப்போன திண்ணன் தன் கண்ணையே பெயர்த்து அப்பினான். இரத்தம் நின்றது. ஆனால் மற்றொரு கண்ணில் இரத்தம் வந்தது. அடையாளம் தெரிவதற்காக கண்ணுள்ள இடத்தில் தன் காலை ஊன்றி இரண்டாவது கண்ணையும் அம்பால் பெயர்க்க முற்பட்டான் திண்ணன். நில் கண்ணப்ப, நில் கண்ணப்ப, என் அன்புடை தோன்றல் நில் கண்ணப்ப என்று கையை பற்றி அருளினார் குடுமித்தேவர். 6 நாட்களில் சிவபெருமானின் அருள் பெற்ற திண்ணப்பன் கண்ணப்ப நாயனார் ஆனார். நாமும் உண்மையான பக்தியுடன் சிவத்தொண்டு புரிந்து விரைவில் சிவானந்தத்தில் லயிப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு சிவானந்த லகரியின் 53வது பாடலை இயலாகவும் இசையாகவும் ரசித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் கண்ணப்ப நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.